பார்த்துக்குங்க, இது வெள்ளை பூசணிக்காயாக்கும். இந்த பூசணிக்காய் எதுக்குன்னா, ஒரு காலத்தில் வந்து வெள்ளிக்கிழமை ஆனனா சுற்றி சூடம் சுற்றி கடைகளில் வெளியில் உடைப்பாங்க. இப்போ வந்து இது நமக்கு எதுக்கு உபயோகப்படுத்துன்னா, தேவையற்ற கொழுப்புகளை வெளியேற்றக்கூடியது. இது வந்து எதுக்கு உடம்புக்கு நல்லது பார்த்துருங்க. காலையில் எந்திரிச்சா என்ன பண்ணணும்னா, நீங்கள் காலையில் இதில் ஒரு காவாசி எடுத்துக்கணுங்க. எடுத்து இந்த மேலே இருக்க தொலியெல்லாம் எடுத்துடணும். தொலியெல்லாம் எடுத்துட்டு அப்புறமா என்ன செய்யணும்னா, அதை சின்னதாக அரிஞ்சு போட்டு ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்குங்க. போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு, மிக்சியில் அரைச்ச வாட்டி நீங்கள் என்ன பண்ணணும்னா, மிக்சியில் அரைச்ச வாட்டி நீங்கள் என்ன பண்ணணும்னா, அப்புறம் கொஞ்சமாக தண்ணி, உங்களுக்கு சுடு தண்ணி வேணாம்னா சுடு தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா பச்சை தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணி ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்குங்க. உங்களுக்கு ரொம்ப இனிப்பு ஏதாவது யூஸ் பண்ணணும்னு தெரிஞ்சுன்னா ஒரு சொட்டு தேன் ஊற்றிக்குங்க. இதை வந்து நம்ம எப்படி இது குடிக்கணும்னா, அதில் துணியில் வடிகட்டணுங்க. நல்ல துணியை பார்த்து வெள்ளை துணியாட்டு இருந்துச்சுன்னா அந்த துணியில் ஊற்றி அப்புறம் நீங்கள் வடிகட்டிட்டு ஒரு டம்ளர் ஆகிறதுக்கு ஒரு டம்ளர் எடுத்து காலையில் டீக்கு முன்னாடி இதை குடிங்க. டெய்லி நீங்கள் குடித்தாலும் சரி, வாரத்துக்கு 2 முறை யூஸ் பண்ணாலும் இது வந்து உங்களுக்கு உடம்புக்கு நல்ல ஒரு தன்மையை கொடுக்கும் பார்த்துருங்க. கொழுப்பு தன்மை மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் இது வந்து நல்லது. அப்படி உங்களுக்கு பிடிக்காட்டா இதை பொரியலாகோ வேற ஏதாட்டும் நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம். புரியுதாங்க? அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் பாருங்க, மண் கப்பு இருக்குதா? இந்த மண் கப்பில் தான் நாங்கள் குடிப்போம் காலையில். அதே போல் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் காலையில் சாம்பார் வைக்க போகிறாங்க. பார்த்தீங்கன்னா காய்கறி எல்லாம் வாங்கி வச்சுட்டாங்க. நாளான்னைக்கு ஆடி அமாவாசை பார்த்தீங்களா, அதனால இப்போவே எல்லாமே வாங்கி ஸ்டாக் வச்சுருக்காங்க. முடிஞ்சால் லைக் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த பூசணிக்காய் பிடிக்குமா பிடிக்காதா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிஞ்சால் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Okay friends.